அனைவருக்கும் வணக்கம். TNTET 2025 paper 1 and 2 hall ticket publish பண்ணியிருக்காங்க. அது எப்படி டவுன்லோட் பண்ணலாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் உங்களோட மொபைலில் க்ரோம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் டிஆர்பி அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வர்ற டிஆர்பி வெப்சைட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா வாட்ஸ் நியூ அப்படிங்கிற இடத்துல உங்களுக்கு ஃபஸ்ட்டு லிங்க்லேயே ரிலீஸ் ஆஃப் ஹால் டிக்கெட் அப்படின்னு வரும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிவிட்டு ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் click here to download the hall ticket அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் லாகின் ஐடியும் பாஸ்வேர்டும் நம்ம கொடுக்கணும். நம்ம அப்ளை பண்ணும்போது நம்மளோட அப்ளிகேஷன் ஐடி கொடுத்துருப்பாங்க, அதுதான் லாகின் ஐடி. அது அந்த லாகின் ஐடிங்கிற பிளேஸில் டைப் பண்ணிக்கோங்க. லாகின் ஐடி டைப் பண்ணதுக்கப்புறம் பாஸ்வேர்டுங்கிற பிளேஸில் நம்ம அப்ளிகேஷன் போடும்போது நம்மளோட ஃபோனுக்கு மெசேஜில் அனுப்பியிருப்பாங்க பாஸ்வேர்டு. அந்த பாஸ்வேர்டை வந்து நம்ம இதில் டைப் பண்ணிக்கணும். இன்கேஸ் நீங்கள் பாஸ்வேர்டு சேஞ்ச் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த நியூ பாஸ்வேர்டை இதில் டைப் பண்ணிக்கோங்க. பாஸ்வேர்ட் டைப் பண்ணதுக்கப்புறம் கீழே சைன்இன் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் பிரிண்ட் ஹால் டிக்கெட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட ஹால் டிக்கெட் வியூ ஆகும். இதில் மேலே இருக்கிற பிரிண்ட் ஆப்ஷனை கொடுத்து நம்ம டைரெக்டாக பிரிண்ட் எடுத்துக்கலாம், அல்லது மொபைலில் சேவ் பண்ணி வச்சுட்டு பிரிண்ட் கொடுத்துக்கலாம். Thank you.